அன்புமிக்க சகோதரர்களே, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதமரினுடைய பொருளாதார ஆலோசனை குழு, அந்த பொருளாதார ஆலோசனை குழு ஒரு அறிக்கையை இந்தியாவிலே வெளியிட்டது. அதுவரையில் கண்மூடி கிடந்த hindu சமுதாயம், உறங்கிக் கொண்டிருந்த hindu சமுதாயம் அப்பொழுதுதான் தூங்கி விழித்து எழுந்து பார்த்தது. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சியான அறிக்கையை கடந்த ஆண்டு மே மாதம் பாரத தேசத்தினுடைய பொருளாதார பிரதமரினுடைய பொருளாதார ஆலோசனை குழு ஒரு அறிக்கையை வழங்குகிறது. என்ன அந்த அறிக்கை? அந்த அறிக்கையில் அப்படி என்ன அதிர்ச்சியான சொல்ல செய்தி சொல்லப்பட்டிருந்தது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை அறுபத்தி ஐந்து ஆண்டுகளில india விடுதலை பெற்ற அறுபத்தி ஐந்து கடந்த அறுபத்தி ஐந்து ஆண்டுகளிலே இந்த பாரத தேசத்திலே இந்துக்களினுடைய ஜனத்தொகை ஏழு புள்ளி எட்டு சதவீதம் குறைந்திருக்கிறது என்கின்ற ஒரு அதிர்ச்சியான செய்தி. என்ன செய்தி பாருங்கள். உலக அளவிலே இந்தியாவினுடைய ஜனத்தொகை அதிகரித்துக் கொண்டே போகிறது. பாரதி சொன்னான், சுதந்திரத்திற்கு முன்பு முப்பது கோடி முகமுடையால் மொய்ப்புறம் ஒன்றுடையாள்னா, அப்ப இருந்த இந்தியாவினுடைய ஜனத்தொகை முப்பது கோடி. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய ஜனத்தொகை கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி. இந்தியாவினுடைய ஜனத்தொகை ஆண்டுக்காண்டு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனா இந்த அறுபத்தி ஐந்து வருஷத்துல இந்துக்களினுடைய ஜனத்தொகை ஏழு சதவீதம், கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் குறைந்திருக்கிறது என்கின்ற ஒரு அதிர்ச்சி. அப்ப யாருடைய ஜனத்தொகையா கூடிட்டு இருக்குது? இந்துக்களினுடைய ஜனத்தொகை இந்தியாவுல குறையுது, ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஜனத்தொகை கூடுதுன்னு சொன்னா யாருடைய ஜனத்தொகை அதிகரிக்கிறதுனா அந்த ஆய்வறிக்கை சொல்லுகிறது, இந்தியாவில கடந்த அறுபத்தி ஐந்து வருடங்களில முஸ்லிம்களினுடைய ஜனத்தொகை நாற்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. எவ்வளவு பெரிய அதிர்ச்சி பாருங்க. சொன்னாங்க, அவனுக்கு பாகப்பிரிவினை பண்ணி கொடுத்துட்டோம்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாகப்பிரிவினை பண்ணி கொடுத்தாச்சு. இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒத்துமையா வாழ முடியாது, நாங்க உங்களோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லி முகமது அலி ஜின்னா இந்த நாட்டை மத ரீதியாக பிரிச்சுட்டு போனாரே.
அப்ப சொன்னாங்க, இனி india இந்துக்களினுடைய நாடா இருக்குன்னு சொன்னா, இன்னைக்கு பார்த்தா அப்படி பிரிச்சுக்கிட்டு போனதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து வருடங்களில முஸ்லிம்களினுடைய ஜனத்தொகை நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. இந்துக்கள் சிந்திக்கணுமா வேண்டாமா? இந்துக்களினுடைய ஜனத்தொகை மெல்ல மெல்ல குறைஞ்சுக்கிட்டே வருது. முஸ்லிம்களினுடைய ஜனத்தொகை கட்டுக்கடங்காத அளவுக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்றால் நாளை இந்த பாரத நாடு இன்னொரு பாகிஸ்தானாக மாறிவிடாதா? யோசிச்சு பாருங்க. இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சு கொண்டிருக்கிறதா? சரிப்பா, இந்துக்கள் நான் அஞ்சு பிள்ளை பத்துட்டு இருந்தா இப்போ ஒரு பிள்ளையோட நிறுத்திக்கிட்டா, அரசாங்கத்தினுடைய உத்தரவை கடைபிடிக்க, நாம் இருவர் நமக்கு இருவர்னா, அடுத்து நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, அடுத்து நாமே குழந்தைகள் நமக்கேன் குழந்தைகள் அரசாங்கம் சொல்ல ஆரம்பிச்சாச்சு. அரசாங்கம் சொல்லக்கூடிய குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை இந்துக்கள் கடைபிடிக்கிறான், ஆனா முஸ்லிம்கள் கடைபிடிக்கிறாங்களா என்கின்ற கேள்விதான் இந்த மக்கள் தொகையினுடைய விகிதாச்சாரம் சொல்லுகிறது. சரி, இது என்ன பெரிய விஷயம்? இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சா என்ன ஆயிரும்? சிந்தித்து பாருங்கள். இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்தது என்று சொன்னால் இந்த நாட்டில hindu மதம் இருக்காது. இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்தது என்று சொன்னால் தமிழகத்தில கோயில்கள் இருக்காது. யோசிச்சு பாருங்க, கோவில்பட்டி நகரத்துல எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் முஸ்லிம்கள் வந்தா செண்பகவல்லி அம்மன் கோயில் இருக்குமா? கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட முடியுமா? திருவிழா நடக்குமா? தேராட்டம் நடக்குமா? இந்துக்கள் யோசிச்சு பாருங்க. இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்து கொண்டே வந்தது என்று சொன்னால் திருவிழாக்கள் நடக்காது, பூஜைகள் நடக்காது, பெண்கள் இடத்துல புடவை இருக்காது, பொட்டு இருக்காது, பூ இருக்காது, தாலி இருக்காது, கோலம் இருக்காது. இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சா என்னெல்லாம் நடக்குது பாருங்க. இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த கலாச்சாரமே அழிந்து போகும். இந்துக்களினுடைய ஜனத்தொகை இந்த தேசத்துல தமிழகத்துல குறைந்தது என்று சொன்னால் எங்க தேவாரம் இருக்கும்? எங்க திருவாசகம் இருக்கும்? எங்க நாள் ஆழ்வார்களுடைய பாசுரம் இருக்கும்? ஆண்டாளனுடைய திருப்பாவை பாசுரம் எங்க ஒலிக்கும்? இந்துக்களினுடைய ஜனத்தொகை தமிழகத்துல குறைந்தது என்று சொன்னால் தமிழே இருக்காது.
தமிழ் கலாச்சாரம் இருக்காது, தமிழ் பெயர் இருக்காது. ஆறுமுகம், சுப்பிரமணி, மாட, முனிய அப்படிங்கிற பெயர்லாம் இன்னைக்கு தமிழ் பெயர்களாக தமிழகத்துல இருக்கு. இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்ததுன்னா என்ன ஆகும்? நூறு, இருநூறு, முன்னூறு, ஜானு, முழம், பீட்டரு, கோட்டரு இப்படி மாறி போயிரும். பெயர்கள், தமிழ் பெயர்கள் காணாமல் போகும். தமிழனுடைய கலாச்சாரம் காணாம போகும். தமிழை வைத்து தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்க. தமிழ் மொழி அழிஞ்சு போகும் இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்தது என்று சொன்னால். இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்தது என்று சொன்னால் கோயில்கள் இருக்காது, குலதெய்வம் கோயில்கள் அழிஞ்சு போகும். யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு குடும்பத்துல ரெண்டு குழந்தை, மூணு குழந்தை, நாலு குழந்தை இருந்துன்னு சொன்னா, ஒரு குழந்தை பெண் குழந்தையா இருந்ததுன்னா ஒரு குழந்தை ஆண் குழந்தையா இருக்கும். அந்த குலத்தினுடைய குலதெய்வ கோயிலை வழிபடுவான். இப்ப என்ன பண்றான் நம்ம ஆளு? ஒத்தைக்கு ஒரே பிள்ளை, இந்துக்கள் ஒரு பிள்ளை தான் பெக்கிறான். அந்த ஒரு பிள்ளை பெண் குழந்தையா போயின்னா அந்த பெண் குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த குடும்பத்தினுடைய குலதெய்வம் என்ன ஆகுது? குலதெய்வத்தினுடைய வழிபாடு விட்டு போகுது. ஒவ்வொரு குலதெய்வத்தினுடைய ஒவ்வொரு குடும்பத்துல குலதெய்வம் வழிபாடு விட்டு போனதுன்னு சொன்னா இந்துக்களினுடைய கோயில்கள் அழிந்து போகும். அதை விடுங்க, இப்ப அதெல்லாம் விட இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்ப தமிழ்நாட்டுல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேலர் கருணாநிதி மகன் ஸ்டாலின் சொல்றார், தொகுதி மறுசீரமைப்பு தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. பேசுறாரா இல்லையா? திமுக பேசுது, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. மத்திய அரசாங்கம் சொல்லியாச்சு தொகுதி சீரமைப்புலாம் இப்போதைக்கு நாங்க பேசவே இல்லை. ஆனாலும் கூட திமுகவினுடைய தலைவர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றார், தொகுதி மறுசீரமைப்புல தென் தமிழகம் பாதிக்கப்படு, தமிழகம் பாதிக்கப்படுகிறது, தென்னிந்தியா பாதிக்கப்படுகிறதுன்னு இல்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி போராட்டம் பண்ற. நான் கேட்கிறேன், தொகுதி மறுசீரமைப்பை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அருகதை உண்டா, தகுதி உண்டா? ரெண்டாயிரத்தி எட்டுல சட்டமன்ற மறுசீரமைப்பு கொண்டு வந்தேன். தமிழ்நாட்டுல சட்டமன்ற தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வந்தேன். இந்த சட்டமன்ற தொகுதி மறுசீரமைப்புல தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்த சாத்தான்குளம் சட்டமன்ற தொகுதி காணாம போச்சு. யாருடைய ஆட்சி? ரெண்டாயிரத்தி எட்டுல திமுகவினுடைய ஆட்சி. திமுகவினுடைய ஆட்சியில இதே தூத்துக்குடி மாவட்டத்துல சாத்தான்குளம் சட்டமன்ற தொகுதி போச்சு, இன்னைக்கு கிடையாது. திமுக நீ என்ன பண்ண இன்னைக்கு? ரெண்டாயிரத்தி எட்டுல கருணாநிதியினுடைய ஆட்சி, மத்தியில உன்னுடைய கூட்டணி ஆட்சி, கூட்டணியில மத்தியில இருந்துட்டு மாநிலத்தில இருந்துட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த திரு இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல சாத்திகுளம் சாத்தான்குளத்தினுடைய சட்டமன்ற தொகுதி காணாமல் போகப்பட்டத.
திருநெல்வேலி மாவட்டத்துல சேரன்மாவி தேவியினுடைய சட்டமன்ற தொகுதி காணாம போச்சு. கன்னியாகுமரி மாவட்டத்துல திருவட்டார் சட்டமன்ற தொகுதி காணாம போச்சு. மூணு சட்டமன்ற தொகுதி இந்த தென் மாவட்டங்கள்ல இருந்து காணாம போனதுக்கு முழு காரணம் திமுக. தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேசுறதுக்கு திமுகவுக்கு அருகதை உண்டா, தகுதி உண்டா? அத்தனை தொகுதியில காவு கொடுத்தது திமுக. சொல்லுதான் அன்னைக்கு வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. தென் மாவட்டத்தில் உள்ள இந்துக்கள் சொல்லுகிறார்கள் வடக்கு வாழ்கிறது, வட தமிழகம் வாழ்கிறது, தென் தமிழகம் தேய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த திராவிடியனுடைய மாடல் ஆட்சியில மூன்று சட்டமன்ற தொகுதியை காவு கொடுத்தீங்க. உங்களுக்கு திமுகவுக்கு தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது? சரி, தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேசக்கூடிய திமுக இன்னைக்கு என்ன வாதம் வைக்கிறா? தமிழகத்துல ஜனத்தொகை குறைஞ்சுக்கிட்டே வருது, மக்கள் தொகை குறைஞ்சுக்கிட்டே வருது. முத்துவேலர் கருணாநிதி பவன் ஸ்டாலின் போய் திருமண விழாவில் பேசுறாரு, நீங்கள் உடனடியாக குழந்தை பெற்றுக் கொள்ளுங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் நிறைய குழந்தைகள் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பதான் நமக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கும். ஏ, இதைத்தானே தான் Hindu Munnani சொல்று, அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கோங்க. வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா சொன்னாரு, யார் ஐந்து பெண்கள் ஐந்து குழந்தைகளை யார் பெற்றிருக்கிறாரோ அவருக்கு வீர பெண்மணி பட்டம் கொடுப்போன்னு ஐயா ராமகோபாலன் சொன்னாரு. அன்னைக்கு உன் காதுல விழல கொடுத்தார். வீரத்தாய் பட்டத்தை மரியாதைக்குரிய ராமகோபாலன் அவர்கள் கொடுத்தார். ஏன்? அவர் பெரிய தீர்க்கதரிசி சொன்னாரு, இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சதுன்னு சொன்னா உன்னுடைய பிரதிநிதித்துவம் இழந்து போகும். இன்னைக்கு முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாரு, தமிழகத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் நிறைய குழந்தைகள் பெற்று, சரி குழந்தைகள் பெற்றுக் கொள்ளணும்னு சொல்றீங்களே, தமிழகத்தில் உள்ள இருக்க இருக்கக்கூடிய அரசு ஆஸ்பத்திரியில என்ன நடக்குது? திருநெல்வேலியில அரசு தலைமை மருத்துவமனையில ஒரு hindu பெண்மணி முதலாவது பிரசவத்திற்காக தலை பிரசவத்துக்காக போறா. அந்த தலை பிரசவத்துக்காக போன பெண்மணிக்கு குழந்தை பிறந்த உடனே அவருடைய அனுமதியே இல்லாமல் கட்டாய கருத்தடை சாதனம் பொருத்தப்படுகிறது. தமிழகத்துல இதே மாதிரி பல்வேறு அரசு மருத்துவமனைகள்ல குறிப்பாக hindu பெண்களுக்கு மாத்திரம் கட்டாய கருத்தடை சாதனம் பொருத்தப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்றைக்கு எழுந்திருக்கிறதா இல்லையா? ஒரு பெண்மணி அங்க போய் புகார் கொடுக்கிறா. அந்த புகார் கொடுப்பதை கேட்பதற்கு தமிழக அரசாங்கம் தயாரா இல்ல. புகார் கொடுத்த பெண்மணி மேல வழக்கு, புகாருக்கு ஆதரவாக சென்றவர்கள் மேல வழக்கு. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய hindu தாய்மார்களுடைய ஜனத்தொகையை இந்த அரசாங்கமே குறைச்சிக்கிட்டு இருக்குது. அப்புறம் போய் உட்கார்ந்துகிட்டு தொகுதி மறுசீரமைப்பிலே தமிழகம் பின் தங்கி இருக்கிறது. தமிழகத்தினுடைய ஜனத்தொகையை குறைச்சதுக்கு யார் காரணம்? இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இல்லையா? அரசு ஆஸ்பத்திரியில் அத்தனை பேருக்கும் கட்டாய கருத்தடை சாதனம் பொருத்தினா தமிழகத்தினுடைய ஜனத்தொகை குறையுமா குறையாதா?
இன்றைக்கு இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைவதனுடைய காரணம் இதுதான். இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் ஹிந்துக்கள் ஜெயிக்க முடியாது. நீ திமுக இருக்கக்கூடிய துரைமுருகனா இருந்தாலும் சரி, டி ஆர் பாலுவா இருந்தாலும் சரி, திமுகவில் இருக்கக்கூடிய எந்த இந்துவும் இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சதுன்னு சொன்னா திமுகவுல உள்ள முஸ்லீம் தான் ஜெயிக்க முடியும், திமுகவுல உள்ள hindu ஜெயிக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்க. ஒரு எம்எல்ஏக்கு கூட இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சதுன்னு சொன்னா எம்எல்ஏ ஜெயிக்க முடியாது. இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சதுன்னு சொன்னா இது எந்த கட்சியில இருக்க இந்துவா இருந்தாலும் சரி, ஞாபகம் வச்சுக்க, எந்த கட்சியில இருக்க இந்துவா இருந்தாலும் சரி எம்பி சீட் ஜெயிக்க முடியாது. முப்பது பர்சன்ட் முஸ்லீம் இருந்தானா, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஒரு தொகுதியில முஸ்லீம்கள் இருந்தானா, சிறுபான்மை இருந்தானா, உடனே அந்த தொகுதியை தூக்கி யாருக்கு கொடுக்கிறான்? இன்னைக்குள்ள காலகட்டத்துல திருநெல்வேலியில மேலப்பாளையம் தொகுதி, பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி இருபத்தஞ்சு சதவீதம் தான் சிறுபான்மை இருக்கிறான். அங்க காலங்காலமா பார்த்தா முஸ்லீம் தான் வேட்பாளர் நிக்கிறான். அண்ணா திமுக காரணம் முஸ்லீம் தான் நிறுத்துதான், திமுக காரணம் முஸ்லீம் தான் இருக்குதான், முஸ்லீம் தான் ஜெயிக்கிறான். இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலேயே முஸ்லீம்கள் ஜெயிக்கான்னு சொன்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சுக்கிட்டே வருது. அகில இந்திய அளவுல நாற்பத்தி மூணு சதவீதம் முஸ்லீம்களுடைய ஜனத்தொகை அதிகரிக்குன்னு சொன்னா நாளைக்கு என்ன ஆகும்? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்துல இருநூறு பேர் முஸ்லீம் தான் இருப்பான், இருநூறு பேர் முஸ்லீம்கள் தான் இருப்பான். நாற்பத்தி எட்டு சதவீதம் முஸ்லீம்களுடைய ஜனத்தொகை அதிகரிச்சுக்கிட்டே வருதுன்னு சொன்னா பாராளுமன்றத்துல யார் இருப்பா? முஸ்லீம்கள் தான் எம்பியா இருப்பான். அத அதை விடுங்க. இந்த தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், காயல்பட்டினத்துல ஒரு நகர்மன்ற சேர்மன், நகர்மன்ற சேர்மன் இந்துக்கள் வர முடியுமா? ஏன் வர முடியாது? முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் ஓட்டு இருந்தாலே போதும். முப்பது பர்சன்ட் ஓட்டு இருந்தா அங்க முஸ்லீம் தான் ஜெயிக்க முடியும். முப்பது பர்சன்ட் இருக்கும் போதே இந்த நிலைமைனா நாளைக்கு இவன் ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் வந்தான்னா இந்துக்களுக்கு எந்த இடத்துலயும் ஒரு வார்டு கவுன்சிலருக்கு கூட இந்துக்கள் நின்று ஜெயிக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்க. அது எந்த தொகுதியா இருந்தாலும் சரி, நாற்பத்தி மூணு சதவீதம் இருந்தா எந்த கட்சிக்காரன் இருந்தாலும் சரி, நீ இந்துவா இருந்தா அது கடம்பூர் கடம்பூர் ராஜா அண்ணாச்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியை சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, முஸ்லிம்களினுடைய ஜனத்தொகை அதிகரித்தது என்று சொன்னால் நாளைக்கு கோயில்பட்டியில கூட முஸ்லீம் நின்னாதான் ஜெயிக்க முடியுங்கிற நிலைமை மாறி போகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரு ஜனத்தொகை கூடுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைய குறைய நாம் அகதிகளாக மாற்றப்படுவோம். உலகத்திலேயே இந்துக்கள் வாழ்வதற்கு தகுதியான ஒரு நாடு இருக்குன்னு சொன்னா india மாத்திரம்தான். அப்படிப்பட்ட நாடும் கூட நம்முடைய ஜனத்தொகை குறைந்தது என்று சொன்னால் நாம் வீதியிலே வந்து நிற்க அனாதைகளாக போவோம். hindu பெண்கள் புடவை உடுத்திட்டு போக முடியாது, பர்தா போட்டுட்டு தான் போகணும். வாசல்ல கோலம் போட முடியாது. இந்துக்கள் இன்னைக்கு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் இருக்கும் போதே இந்துக்களினுடைய பேச்சு சட்டமன்றத்தில் ஒலிக்க மாட்டேங்க. இந்துக்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்கள் சட்டமன்றத்தில் ஒலிக்க மாட்டேங்க. எங்கேயோ ஒரு மூலையில எவனாவது ஒரு முஸ்லீம் செத்து போனானா, திருநெல்வேலியில சொத்து தகராறுல ஒரு முஸ்லீமும் முஸ்லீமும் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை மாதிரி ரெண்டு முஸ்லீம் சண்டை போட்டு ஒருத்தனை வெட்டி கொன்னுட்டான். அதை எங்க பேசுறான்? தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துல பேசுறான். நித்த நித்தம் தமிழ்நாட்டுல எத்தனை கொலைகள் நடக்குது, கொள்ளை நடக்குது, எத்தனை பேர் செத்து போறான், இதை பத்தி தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துல பேசுறானா? அத்தனை கட்சிக்காரன் பேசுறான். திருநெல்வேலியில ஒரு பாய் செத்து போனா சென்னையில சட்டமன்றத்துல பேசுறான். எப்ப இந்துக்கள் தமிழ்நாட்டுல எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீதம் இருக்கிற இந்த நேரத்திலேயே இப்படி நடக்குன்னு சொன்னா, இந்துக்களினுடைய ஜனத்தொகை மெல்ல மெல்ல குறைஞ்சு இன்னமும் கீழே போடுச்சுன்னா இந்துக்கள் நாதியற்றவர்களா போக மாட்டோமா? யோசிச்சு பாருங்க. இந்துக்களினுடைய ஜனத்தொகையை காப்பாற்ற வேண்டிய தருணத்துல இருக்கிறோம். பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாளை நம்முடைய தலைமையை பாதுகாக்க விட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குழந்தைகள் கோயிலிலே சென்று வழிபட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பெண்கள் தலையில பூவும் நெற்றியிலே பொட்டும் வைத்து வீதியிலே நடக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தமிழ் கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்துக்களினுடைய ஜனத்தொகையை காக்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு இருக்கிறோம். அதை உணர்ந்து செயல்படுங்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் இன்றைக்கு ஒரு குழந்தையோடு இருக்கின்ற மனப்பான்மையை hindu சமுதாயம் விட்டொழிக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா நம்முடைய தலைமுறை இந்துக்களாக இருக்காது. ஒவ்வொரு குடும்பத்திலும் நான்கு குழந்தை ஐந்து குழந்தைகள் பட்டுங்க. இன்னைக்கு மாற்று வேற்று மதத்தை சார்ந்தவன் என்ன பண்றான்? நாலு குழந்தை அஞ்சு குழந்தை சர்வசாதாரணமா பெத்து போட்டுட்டு போறான். அம்மாவுக்கும் மகளுக்கும் ஒரே நேரத்துல பிரசவம் நடக்குது ஆஸ்பத்திரியில. அம்மாவுக்கும் மகளுக்கும் ஒரே நேரத்துல பிரசவம் நடக்குதா இல்லையா? அவன் தன்னுடைய தலைமுறையை அதிகரிக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்? ஒரு குழந்தை பெத்தா தன்னுடைய மதத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாகுதுன்னு நினைக்கிறான். இந்துக்கள் என்ன நினைக்கிறான்? ஒரு குழந்தையை பெத்தா அதுக்கு மேல இன்னொரு குழந்தையை பெத்தா யார் படிக்க வைப்பா, யார் சாப்பாடு போடுவா, யார் வளர்ப்பா? இது அவன் நினைக்கிறானா?
அவ அதை நினைக்காதனாலதான் அவர்களுடைய ஜனத்தொகை அதிகரித்து கொண்டே போகிறது. அது மாத்திரமல்ல, இந்த குடும்ப கட்டுப்பாட்டு விஷயத்துல அரசாங்கம் ஒரு நிலையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு அவசியம் என்றால் எல்லா மதத்தினருக்கும் கட்டாயமாக்க வேண்டும். ஒரு குழந்தைக்கு மேல பெத்தவனுக்கு தேர்தல்ல நிக்க உரிமை கிடையாதுன்னு சொல்லுங்க, அத்தனை பேரையும் சுன்னத் பண்ணி விட்டுருவேன். பண்ண மாட்டான் எவனும். இன்றைக்கு நம்முடைய hindu சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. hindu மக்கள் இதை பொறுப்போடு உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆளுகின்ற அரசாங்கம் இந்துக்களினுடைய ஜனத்தொகையை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கிறது. இந்துக்கள் இருந்தால்தான் தமிழ் இருக்கும், இந்துக்கள் இருந்தால்தான் தமிழ் மொழி இருக்கும், இந்துக்கள் இருந்தால்தான் ஆன்மீகம் இருக்கும், கோவில் இருக்கும். hindu ஜனத்தொகையை காப்போம், இந்துக்கள் விழிப்படைவோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.